ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை 17, 2024 சௌமியவாசரம் புதன்கிழமை, ஏகாதசி திதி 32 நாழிகை, அதாவது இரவு 7 மணி 12 மணி வரை. அனுராதா நட்சத்திரம், அதாவது அனுஷ நட்சத்திரம் 20 நாழிகை மதியம் 2 மணி வரை. சுபநாம யோகம், அதற்கு மேல் சுப்ரநாம யோகம், வணிஜா நாமகரணம், அதாவது 2 நாழிகை பர்யந்தம் இருக்கிறது. சேஷத்தியாஜ்யம் 1:52, அதாவது மீதி இருக்கும் நாழிகையானது 24 நிமிஷம் மாத்திரமே உள்ளது என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் சூன்யர்க்கம், அதாவது ஸ்ராத்தம் செய்ய தகுந்ததான தினம் அல்ல. அதாவது பித்ருமாத்திருக்களுக்கு செய்யக்கூடியதான ஸ்ராத்தம் இன்றைய தினத்தில் செய்யத்தக்கதல்ல. அதனால் சூன்ய திதி என்று கருதவும், பூஜைகளுக்கெல்லாம் திதியாக அதை கொள்ள வேண்டும். அதாவது ஏகாதசி திதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பித்ருமாத்திருக்களுக்கு ஸ்ராத்த தினம் இன்றைய தினம் செய்யக்கூடாது. ஆடி பண்டிகை அப்படிங்கிறதாக நம்மளுடைய சனாதன தர்மத்தில் கொண்டாடி வருகிறோம். சௌரமான இந்த பஞ்சாங்கத்தில் ஆடிப்பண்டிகை இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் முதல் 3 நாளைக்கு காவேரி, தாமிரபரணி இத்தியாதி மகாநதிகளில் ஸ்நானம் செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த 3 நாட்களுமே நதிகளுக்கு ரஜஸ்வலா என்ற தோஷம் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டிருப்பதால் கங்கை தவிர மற்ற எந்த நதிகளிலும் புண்ணிய ஸ்நானங்கள் செய்யத்தக்கதல்ல. அதனால் கிரகத்திலோ பக்கத்தில் இருக்கும் தடாக குளங்களிலோ கூப்பங்களிலோ ஸ்நானம் செய்து பண்டிகையை கொண்டாட வேண்டியது. இன்றைய தினம் சயன ஏகாதசி என்ற சுதினமானது சம்பவிக்கிறது. வணக்கம்.